லால்குடியில் நடைபெற்ற ஜமாபந்தியில் 1236 மனுக்களில் 96 மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டது. 1140 மனுக்கள் விசாரணையில் உள்ளது. திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் கடந்த 18ஆம் தேதி ஜமாபந்தி தொடங்கி 27ஆம் தேதி இன்று வரை நடைபெற்றது. இந்த ஜமாபந்தியில் புள்ளம்பாடி, பெருவளப்பூர், கள்ளக்குடி, வாளாடி, கீழன்பில், லால்குடி ஆகிய சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு 1236 மனுக்களை பெற்று 96 மனுக்களுக்கு உடனடி தீர்வு செய்தனர். மேலும் மீதமுள்ள 1140 மனுக்களுக்கு விசாரணை நடத்த உத்தரவிட்டார்.